இரானந்தனி இரானந்தனி அடுக்ககம். பின்பக்கம் பார்த்திங்கன்னா எங்கள் ஒரு சங்கர் மற்றும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாம் சேர்ந்து மரங்கள்லாம் வச்சாங்க. இப்போ சங்கர் பராமரிச்சிட்ருக்காரு. இந்த இடத்துல வந்து தண்ணீர் வாங்கி தான் இந்த மரங்களை வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக பல லட்சங்கள் செலவு பண்ணாங்க. இப்போது ஒரு நல்ல யோசனையில், நல்ல நண்பர்கள் யோசனையில் இந்த அடுக்ககத்தோட கழிவு நீர் சுத்திகரிக்கப்பட்டு இந்த பக்கிங்ஹாம் கனால் பேக் சைடில் விடுறாங்க. அந்த தண்ணியை பம்ப் பண்ணி தொட்டியில் ஏற்றி அங்கேருந்து மோட்ரு போட்டு இந்த மாதிரி சொட்டு நீர் பாசனம் மூலிமா செய்து கொடுக்குறாங்க. இது வந்து சோலைவனம் இளவரசன் அவர்கள் வந்து மூன்று நான்கு நாட்களாக இங்கேருந்து பண்ணி கொடுக்குறாங்க இந்த விஷயத்துக்காக. சங்கர் சாரும் கூடவே இருக்காங்க. ஹாப்பி. இது எல்லாத்துக்கும் முழு முதற் காரணம் பார்த்திங்கன்னா காயத்ரி ஐயா. அவங்க வந்தாங்க. சரி, இவங்க இவ்வளோ தூரம் முயற்சி பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்வுக்கு இந்த இடத்துல இந்த இந்த திட்டத்தை செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்றரை லட்சம் பணம் கொடுத்தாங்க. அதை வச்சு இப்போ இன்றைக்கி எவ்வளோ எக்கனாமிக்காக பண்ண முடியுமோ அந்த மாதிரி இந்த திட்டத்தை செயல்படுத்திகிட்ருக்காங்க. இன்னும் ரெண்டு மூன்று நாட்களில் செடிகளுக்கு கழிவு நீர், சுத்திகரிக்கப்பட்ட கழிவுநீர் என்பது ஒரு ஆரோக்கியமான நீர். செடிகளுக்கு பொறுத்தவரையில் அது ஆரோக்கிய சத்துள்ள நீராக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக அந்த மரங்களுடைய வளர்ச்சிக்கும் தொடர் வளர்ச்சிக்கும் ஒரு சஸ்டைனபிள் மாடல். அதாவது தண்ணியை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வீணாகிற பக்கிங்ஹாம் கனாலில் கலக்கிற தண்ணியை வந்து இந்த மரங்கள் வளர்ச்சிக்கு எத்தனையோ ஆண்டுகளுக்கு இது உதவும். இந்த பர்மனன்ட் சொல்யூஷன் பண்ணி கொடுத்த காயத்ரி ஐயாவுக்கும், அரியலூர்லேருந்து வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தி கொடுக்குற சோலைவனம் ஐயாவுக்கும் மகிழ்ச்சிகளும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.